Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா தலைவர் தரிசனம்னே சொல்லலாம். ஸோ நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி முதல் கட்டம் முடிஞ்சிடுச்சு, இது இரண்டாம் கட்டம். நம்ம தலைவர் நிர்வாகிகிட்ட என்னென்ன பேசுனாங்க, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறாங்க, அங்கே பனையூரில் என்னென்ன நடந்தது, நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ நமக்கு தெரிஞ்ச சோர்சஸ் மூலியமாலாம் நிறைய விஷயங்கள் பேசணும். மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர்கிட்ட தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு அண்ணன் என்ன சொன்னார்ன்ற விஷயங்கள்லாம் கேட்டுட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியப்படுத்துவோம் இந்த வீடியோ கொண்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தளபதி விஜய் அண்ணா மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2009லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 வரைக்கும் சொல்லலாம், 24 வரைக்கும் மக்கள் இயக்கமாக இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல நல்ல விஷயங்கள், கொரோனா டைம்லையும் சரி, நிறைய மக்கள் போராட்டங்கள், மக்களுக்கு தேவையான விஷயங்கள், நிறைய திட்டங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நடத்தியிருக்காங்க. விலையில்லா விருந்தகம், ரொட்டி முட்டைப்பால் திட்டம், இலவச சட்ட ஆலோசனை மையம், இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்ட தலைவர்கள் எல்லாருமே பண்ணியிருக்காங்க. என்னடா மாவட்ட தலைவர் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. மக்கள் இயக்கமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் மாவட்ட தலைவர், தொண்டரணி மாவட்ட தலைவர், இளைஞரணி மாவட்ட தலைவர், வர்த்தக அணி மாவட்ட தலைவர், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தலைவர்கள் தான் இருந்தாங்க. எப்போ தமிழக வெற்றி கழகமாக ஆச்சோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தலைவர் எந்த இடத்துலையுமே கிடையாது. ஒரே ஒரு தலைவர். எப்படி நமக்கு ஒரே தளபதி, அதே மாதிரி இப்போ ஒரே தலைவர் நம்ம தளபதி விஜய் அண்ணன் மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா செயலாளர்களாக மாற்றிட்டாங்க. எல்லா மாவட்டத்துக்கும் செயலாளர்கள், ஒவ்வொரு தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா பகுதி செயலாளர், வட்ட செயலாளர், அந்த மாதிரி ஆயிடுச்சு. செயலாளர் மீன்ஸ் செக்ரட்டரி, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம பொதுச் செயலாளர் ஜெனரல் செக்ரட்டரி ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா அவர் தான் ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கிறாரு. ஸோ ஒரு செட்டு முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட 19 செயலாளர்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இரண்டாம் கட்டமாக பார்த்தீங்கன்னா நேற்று நடந்திருக்கு. ஸோ விஜய் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட்டில் அவர் கார் உள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நிறைய நிர்வாகிங்க கையில் ரோஸ் மலரை வச்சு அவர் கார் உள்ளே வரும்போது அப்படியே தூவி அவரை பயங்கரமாக welcome பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சி ஆஃபீஸ்லையும் இதை நடந்து நான் பார்த்தது இல்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாசமும் அன்பும் பார்த்தீங்கன்னா நம்ம நிர்வாகிங்க, நம்ம தோழர்கள் விஜய் அண்ணன் மேலே வச்சிருக்காரு. அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் நம்ம மேலே வச்சிருக்காங்க. ஸோ அதை ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் எல்லாருக்கிட்டையும் சொன்ன விஷயங்கள் தான் இது. எல்லாரும் ஹாப்பி தானே, சந்தோஷம் தானே, இந்த பதவி வந்து காசு வாங்குறதுக்கும் மற்ற அரசியல்வாதிங்க பண்ணுற வேலைக்கும் கிடையாது. இந்த மாவட்ட செயலாளர்ன்ற உங்களுக்கு நான் கொடுத்துருக்க இந்த பதவி மக்களுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணணும். நான் நடிக்கும்போது எனக்காக போஸ்டர் ஒட்டி பேனரை வச்சு மக்கள் இயக்கம் என்ற பேரில் நிறைய நற்பணிகள்லாம் பண்ணி நான் வியந்து பார்த்துருக்கேன். விலையில்லா விருந்தகமாக இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பண்ணி நான் பார்த்துருக்கேன். உங்களை உழைப்பு வீணாகக்கூடாது, நீங்கள் மக்களுக்கு பண்ணுற நல்ல விஷயங்கள் வீணாகக்கூடாதுன்றனால தான் உங்களை நம்பி நான் அரசியலுக்கு வந்திருக்கேன். ஸோ ஒரு மகளிர் ஒருத்தவங்க கேட்குறாங்க, அண்ணா நான் பேச்சாளர் தானே, எனக்கு 18 வயசு முடிஞ்சிச்சு, எனக்கு என்னை நம்பி இந்த வயசுல எனக்கு நீங்கள் இந்த பதவி கொடுத்துருக்கீங்க. பல கட்சிகளுக்கு நான் பேசியிருக்கேன் மைக் பிடிச்சி, ஆனால் யாருமே எனக்கு அங்கீகாரம்ன்றது கொடுத்ததில்லை. உங்கள் ரசிகையாக நான் இருந்திருக்கேன், இப்போ எனக்கு அந்த அங்கீகாரம் கிடச்சிருக்கு கட்சியில், கண்டிப்பாக உங்களை நான் ஜெயிக்க வைப்பேன், உங்களை பற்றி நிறைய பேசுவேன்னு சொன்னோன்னா விஜய் நான் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இணைந்து வெல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணைந்து வெல்வோம்மா அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து ஜெயிப்போம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய மாவட்ட செயலாளர்கிட்ட விஜய் நான் சொன்ன விஷயங்கள் இதுதான், மக்களுக்காக பாடுபடுங்க, எந்த விஷயமா இருந்தாலும் இறங்கி ஒர்க் பண்ணுங்க, மக்கள் பிரச்சனையாக இறங்கி போராடுங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் தைரியமாக முன்னெடுத்து போங்க, உங்களோட எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் எடுக்கிற எல்லா முடிவுக்கும் நான் உறுதுணையாக நிற்பேன். என்னோட நடிப்பு கேரியர் முடிஞ்சிச்சு, இவ்வளோ இது தளபதி 69, அதாவது ஜனநாயகத்தோட என்னோட படத்தோட இதை சாப்டர் க்ளோஸ் பண்ண போகிறேன். இனிமேல் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் என்ன கூப்பிட்றீங்களோ எங்கே கூப்பிட்றீங்களோ அங்கே நான் வர தயாராக இருக்கிறேன். எல்லா தொகுதிக்கும் எல்லா வார்டுக்கும் எல்லா வட்டத்துக்கும் உங்களோட சேர்ந்து நான் வரப்போகிறேன். அங்கே இருக்கிற மக்கள் பிரச்சனை நம்ம இனிமேல் பேசுவோம், அந்த இடத்த நம்ம தீர்வு கொண்டு வருவோம், அங்கே எது எது நடக்காமல் இருக்கோ அது எல்லாமே நம்ம தீர்வு கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொருத்தர் சொன்ன விஷயம், தர்மபுரி மாவட்ட தலைவர் நினைக்கிறேன், அவர் சொன்ன விஷயத்தை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் தான் அடிக்கடி விஜய் அண்ணனை பார்க்கும்போது நீங்கள் அரசியலுக்கு வாங்க வாங்கன்னு சொல்கிறதான் எப்போவுமே நான் சொல்லுவேன், ஆனால் அவர் வருவேன் வரமாட்டேன் இதெல்லாம் எதுவுமே சொன்னது கிடையாது. ஸோ திடீர்னு அவர் வந்துட்டார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் மாவட்ட செயலாளர் ஆனதை விட எனக்கு ரொம்ப சந்தோஷம் அவர் அரசியலுக்கு வந்தது. ஸோ கண்டிப்பாக அவரை வந்து சிஎம் ஆக்கிற வரைக்கும் என்னோட உழைப்பு தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஆனால் மக்கள் இயக்கமாக நிறைய பாடுபட்டிருக்கோம், இப்போ ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு. ஸோ அவரை சிஎம் ஆக்கி அந்த இடத்துல உட்கார வச்சு மக்கள் பணி இன்னும் நிறைய செய்ய வைக்கணும், அதுதான் என்னோட கனவு, என்னோட ஆசை, இதை நிறைவேற்றணும் எனக்குன்றதான் அவர் சொல்கிற விஷயம். ஸோ அதே மாதிரி நிறைய மாவட்ட தலைவர்கள் ஈசர் சரவணண்ணா, கேவி தாமு அண்ணா, நிறைய பேர் சொன்ன விஷயங்கள் என்னென்னா, நான் பிறக்கும்போது எங்கள் அம்மா அப்பா எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்றது எனக்கு ஒரு கணிப்பு இருக்குது. ஸோ ஏன்னா அந்த சந்தோஷம் எப்படின்றத என்னால் உணர முடிஞ்சது கிடையாது. ஏன்னா நான் பிறக்கும் போது நான் குழந்தையாக இருந்திருப்பேன். ஸோ இப்போது விஜய் அண்ணா எனக்கு மாவட்ட செயலாளர், அதாவது தென்சென்னை மாவட்டத்துக்கு என்னை செயலாளராக போட்ட உடனே, சென்னை புறநகருக்கு மாவட்டத்துக்கு என்னை செயலாளராக போட்டோடனே எனக்கு வந்து ஒரு சந்தோஷம், அந்த உணர்வு என்னவா இருந்ததுன்றது எனக்கு இப்போ புரிய வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்கும்போது நிஜமாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ்னே சொல்லலாம். இவங்க யாருமே பார்த்தீங்கன்னா பணக்காரங்க கிடையாதுங்க. ஒரு கழகத்தோட மாவட்ட செயலாளர்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒவ்வொரு கட்சியில் இருக்கவங்க கோடீஸ்வரனாக இருப்பாங்க, பணக்காரங்களாக இருப்பாங்க, ஏதாவது தொழில் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி காசை இறைச்சிட்டு மாவட்ட செயலாளர் ஆனவங்கள நீங்கள் பார்த்துருக்கீங்க. மக்கள் பணியை மட்டும் செஞ்சு மக்கள் இயக்கம் என்ற பேரில் நிறைய விஷயங்களை பண்ணி எங்கள் அண்ணன் கூட ட்ராவல் பண்ண எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க. ஸோ இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு ஏன் இன்னும் ரொம்ப சந்தோஷம்னா, இந்த மாவட்ட செயலாளருக்கான எல்லாருமே எனக்கு பர்சனலாக தெரியும். ரீசன் என்னன்னா, நம்ம கிட்டத்தட்ட 1000 வீடியோ பார்த்துருக்கோம், போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களெல்லாம் நான் நேரடியாக சந்திச்சிருக்கேன். ஆனால் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது எங்களோட இது எங்களோட குடும்பம் சொல்லலாம். எல்லாருமே வேறு கட்சியிலலாம் இது கிடைக்குமான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ எல்லாருமே அந்த அளவுக்கு அன்பாக இருந்தவங்க. ஸோ அவங்கெல்லாம் இந்த நிலைமைக்கு வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் கையாலே அந்த அங்கீகாரமான லெட்டரை வாங்குறதும், அவங்க வெளியே வந்து கொடுத்த பேட்டியும், ஸோ சாதாரணமான ஒரு மனிதர் என்ன எனக்கு ஒரு மாவட்ட செயலாளர்ன்ற அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்கள விட அவங்களுக்கெல்லாம் நான் தம்பியாக இருந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த நேரத்தில் நானும் எங்கள் டீம் Roadside Ambanisம் டீம் எல்லாருமே இந்த நேரத்தில் இந்த மாவட்ட செயலாளர்களான எல்லா நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். எப்போவுமே எப்படி அண்ணன் சொன்ன மாதிரி நான் எப்போவுமே உங்கள் கூட இருப்பேன்னு சொன்ன மாதிரி நானும் எங்கள் டீம் Roadside Ambanisம் எப்போவுமே தமிழக வெற்றி கழகத்துக்கும் அதுக்கு செலக்ட் ஆன எல்லா மாவட்ட தலைவருக்கும் அந்தந்த மாவட்டத்தில் நடக்கிற நிறைய நல்ல விஷயங்கள், மக்களுக்கு தேவையான விஷயங்கள், நலத்திட்ட உதவிகள் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக என்னால் எந்த அளவுக்கு வீடியோ பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் பேக் டு பேக் வீடியோ பண்ணி மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறது என்னோட பொறுப்புன்னு இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ அதனால் வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே இந்த வீடியோ கொஞ்சம் எல்லாருக்குமே சர்க்குலேட் பண்ணுங்கள், எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. நமக்கு ஒரு சேனல் இருக்குது, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஈஸியாக நீங்கள் வீடியோ பார்த்துடலாம். ஸோ அதனால் மறக்காமல் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேச போகிறேன். ஸோ இப்போது இரண்டாம் கட்டம் முடிஞ்சிச்சு. மாவட்ட செயலாளர் முதல் கட்டத்தில் 19 பேர், இப்போ இரண்டாம் கட்டமும் முடிஞ்சிச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் இன்னும் நிறைய கட்டங்கள் இருக்குது, நிறைய டாக்ஸ் போயிட்டுருக்கு, ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. ஏன்னா அவர் நினச்சிருந்தா எல்லாருமே கிட்டத்தட்ட 120 மாவட்ட செயலாளர்களையும் ஒரே இடத்துக்கு வர வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட்டு மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு லெட்டரை கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம். அவர் அது பண்ணலை. 19 டிஸ்ட்ரிக்னா 19 டிஸ்ட்ரிக்டை மட்டும் வர சொல்லுங்கள், அவங்களுக்கு மட்டும் எத்தனை தொகுதி இருக்குது பாருங்கள், அதையெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி அவங்கக்கிட்ட உட்காந்து பேசி இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம், இணைந்து வெல்வோம், இனிமேல் மக்கள் பிரச்சனையை பேசுவோம், 2026 நம்ம அடிச்சே ஆகணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி அது ஒரு ப்ராசஸாகவே போயிருக்குன்னு சொல்லலாம். அந்த டைம் எடுத்து எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி போட்டிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவருக்கு கொடுத்த வரவேற்பு பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தது. ஸோ கூடிய விரைவில் 2026 கிட்டத்தட்ட ஒரு 11 மாதம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் இன்னும் எலெக்ஷனுக்கு. 2026 விஜய் அண்ணன் சிஎம் ஆன அப்புறம் ஸோ அவரோட வரவேற்பு எப்படி இருக்கும், அது எந்த அளவுக்கு தமிழகத்தில் ஒரு கிராண்ட் செலிப்ரேஷனாக இருக்குன்றதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. மிகப்பெரிய லெவலில் இருக்கும். ஸோ மக்களுக்கான பிரச்சனைகள் இன்னும் நிறைய விஷயங்களுக்கு தீர்வு கொண்டு வருவார். மக்கள் பிரச்சனை இறங்கி பேச போகிறாரு. படம் முடிஞ்சிச்சுங்க, தளபதி 69 ஜனநாயகத்தோட படம், கடைசி படம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் களம் தான், நம்ம பூந்து விளையாட போகிறோம், ஃபயராக போகிறோம். ஸோ நீங்கள் விஜய் நம்ம வந்ததை பற்றியும் விஜய் நான் சொன்ன இந்த விஷயங்களை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க, இதோட கருத்துக்கள் எல்லாம் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.